யானைகளுக்கு நண்பனாக மாறிய ஏஐ தொழில்நுட்பம் கோவை மதுக்கரை பகுதியில் ரயில் தண்டவாளத்தை யானைகள் பாதுகாப்பாக கடக்க அமைக்கப்பட்ட ஏஐ கேமரா திட்டம் வெற்றி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பிப்ரவரி முதல் தற்போது வரை இரண்டாயிரத்து ஐந்து முறை யானைகள் பாதுகாப்பாக கடந்துள்ளன பன்னிரண்டு டவர்களில் பொருத்தப்பட்ட இருபத்தி நான்கு டெர்மல் ஆப்டிகல் கேமரா மூலம் ஐயாயிரத்தி பதினொன்று முறை அலர்ட் பெறப்பட்டுள்ளன நாட்டிலேயே முதல் முறையாக இதுபோன்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது